பரமேஸ்வரன் இப்படி ஒரு சமயத்தில் போய் பிறந்தாலே தான் லோக சங்கரனாக விளங்கப் போவதற்கு பொருத்தமாக பெயர் வைப்பார்கள் என்று திட்டம் போட்டே அவதார தினத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறான். சங்கர ஜெயந்தி எல்லா ஜெயந்திகளிலும் விசேஷம்தான் என்று ப்ரூஃப் பண்ணுவது போல ஜெயந்தியே சங்கர என்று அமைந்திருக்கிறது. சங்கர ஜெயந்தி, ஜெயந்தியே சங்கரா. சம்மை செய்வது பிரத்யக்ஷ சான்று. பரமசிவ அவதாரம் ஆனதால் சிவநாமாவான சங்கர வைகாச சுக்ல பஞ்சமி அவதார தினம் என்று காட்ட சங்கர சம் என்ற உசந்த சாந்தத்தை உண்டாக்குவதால் சங்கரா. பிரேமையினால் விளையும் உசந்த சாந்தம். மூன்றாவதாக சொன்னது எத்தனை நிஜம் என்பதற்கு இப்போது நாம் கூடியிருக்கும் இந்த கூட்டமே பிரத்யக்ஷமான சாட்சி. அத்தனை பேருக்கும் எத்தனை சாந்தியாயிருக்கிறது, பிரேமை நிரம்பி இருக்கிறது. அவர் நேரில் இல்லை, மறைந்து போய் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகப் போகிறது. ஆனாலும் நினைக்கும் போதே நினைக்கும் போதெல்லாம் பரம சாந்தியை தரும் பரம புருஷனாக இருக்கிறார். இதே மாதிரி சினிமாவிலும் கூட்டம் சேர்கிறது. ஆனால் சாந்தி உண்டா? பிரேமை உண்டா? இல்லை. காமத்தை கிளறிவிட்டு அசாந்தி உண்டு பண்ணுவதாகவே இருக்கும். அரசியல் கூட்டம் என்றாலும் நிறைய ஜனங்கள் சேருகிறார்கள். பிரேமை உண்டா? சாந்தி உண்டா? இல்லை. எந்த கட்சியையாவது கொள்கையையாவது திட்டி குரோதத்தை கிளறி விடுவதாகவே இருக்கும். ஹர்த்தால் டெமான்ஸ்ட்ரேஷன் என்று ஊரின் சாந்தியையும் குலைப்பதற்காக தூண்டுவதாகவே இருக்கும். இங்கே இத்தனை உற்சவ பரபரப்பிலும் மனசுக்குள் பரமசாந்தியாக இருக்கிறது. சம் கரோதீதி சங்கரா. இன்பத்தில் பெரிய இன்பமான சம் என்னும் சாந்தியை உண்டு பண்ணுவதால் சங்கரர் என்ற பெயர் என்பதற்கு ப்ரூஃபாக இந்த கூட்டமே இருக்கிறது. இதைவிட பாக்கியம் என்ன இருக்கிறது? பணத்திலும் பதவியிலும் இது இல்லை. அவை ஏற ஏற இருக்கிற சாந்தியும் போய்விடும். ஆச்சாரியர்களை நினைத்தால் க்ஷணமானாலும் சட்டென்று ஒரு சாந்தி நினைக்கணுமே. அதற்காகத்தான் உற்சவம் பண்ணுங்கள். எல்லாவற்றையும் விட பெரிய உற்சவமாக பண்ணுங்கள் என்கிறேன். வசந்த கால வைசாக மாத பொருத்தம். ஆச்சாரியால் அவதரித்தது வசந்த காலம். மகாத்மாக்கள் வசந்த காலம் மாதிரி பிரதி பிரயோஜனமே எதிர்பாராமல் லோகத்துக்கு ஹிதம் செய்கிறார்கள் என்று சொன்னவர் அவர். அவரும் அப்படிப்பட்டவர்தான். அவர் அவதாரம் பண்ணியது வசந்த ரிதுவாக இருக்கிறது. அவர் பிறந்த மாசம் வைசாகம். நாம் வைகாசி என்பது. வைசாகம் என்றால் சாகை, கிளை இல்லாதது. மரம் செடி என்றால் கிளை உண்டு, கொடிதான் கிளை இல்லாதது. வைசாகத்திற்கு மாதவ மாசம் என்றும் ஒரு பெயர் உண்டு. சைத்திர மாசம் மது, வைசாகம் மாதவம். மாதவி என்பது மல்லிகையின் பெயர். கிளையில்லாமல் மல்லிகை கொடியும் வைசாகமாக இருப்பதால் அந்த மாசத்தில் இரண்டு பேரும் மல்லிகை சம்பந்தம் உள்ளதாக இருக்கிறது.
அது மாத்திரமில்லை, வசந்தம் என்பதன் அடியாகப் பிறப்பது வாசந்தி என்று வார்த்தை. வாசந்தி என்றும் மல்லிகைக்கே இன்னொரு பெயர் கூட இருக்கிறது. இப்படி ஒரே மல்லிகை சம்பந்தத்தோடு ஆச்சாரியாளின் அவதார காலம் இருப்பது ரொம்பவும் பொருத்தம்தான். வெள்ளை வெளையர் என்று சுத்த சத்வ ரூபமாக மல்லிகை இருக்கிறது. வெயில் காலத்தில் குளிர்ச்சி தருவதாக புஷ்பிக்கிறது. ஆச்சாரியாள் சம்சார வெயிலில் குளிர்ச்சி தருகின்ற ஒரு பெரிய மல்லிகையாக சுத்த சத்வ அவதாரமாக வந்தவர். ஞான மல்லிகையாக வந்து லோகத்துக்கெல்லாம் பிரேமை என்கிற சம்மின் சுகந்தத்தை செய்த சங்கரரின் ஜெயந்தியே வசந்த மாதவ ஜெயந்தியாக இருக்கிறது. அது நம் மனசையெல்லாம் சுத்த வெளுப்பாக்கட்டும். அன்பின் மனத்தினால் நம் மனசை நிரப்பட்டும். அன்பான சிவத்திலேயே ஊறிப்போய் சாந்தமான சிவ ஞானத்தை நாம் அடையும்படி அனுகிரகிக்கட்டும். ஞான வெளுப்பில் லயம் அடைய வைக்கும் பிரேமையின் சுகந்தம். சுகந்தத்தை உள்ளே தீர்க்கமாக இழுப்பது அப்படியே பிராணாயாமமாகி லயத்தை உண்டாக்குவதுதானே. மல்லிகை சம்பந்தம் மேலும் சொல்கிறேன். மடத்தில் ஸ்ரீமுகம் கொடுக்கும்போது முதலில் ஆச்சாரியாலை பற்றி வர்ணிக்கிற வாசகம் நீளமாக வரும். அதன் நடுவில் அதுலித சுதாசர மாதுரிய கமலாசன காமினி தமில்ல சம்புல்ல மல்லிகா மாலிகா நிஷ்யந்த மகரந்த ஜரி சௌவஸ்திக வாக் விஜ்ரும்பனானந்த துந்திலித மனிஷி மண்டலானாம் என்று வருகிறது. என்ன அர்த்தம் என்றால், கமலாசனரான பிரம்மாவின் காமினியாக சரஸ்வதி தேவி இருக்கிறாளே, அவளுடைய தம்மில்லம் என்னும் கூந்தல் அலங்காரத்தில் மல்லிகை சரங்களை அணிந்திருக்கிறாள். அவற்றில் இருந்து பொழியும் தேன் பெருக்கும் நிகராகாது என்னும்படியாக அப்படிப்பட்ட அமிர்த ரசம் போன்ற அருமையான வாக்கை ஆச்சாரியாள் ஆனந்தமாக மலர்த்தி கொண்டு வித்வத் சமூகத்தையெல்லாம் பூரிக்கும்படி செய்கிறாராம். ஆச்சாரியாளுடைய சர்வஜத்துவம் லோகத்திற்கு தெரிவதற்காக சரஸ்வதியே அவரிடம் வாக்குவாதம் பண்ணி தோற்று போய் காட்டினாள். அவளை சாரதா பீடம் என்று சிருங்கேரியில் ஸ்தாபித்து அதில் சாநித்தியத்துடன் இருக்கும்படியாக ஆச்சாரியாள் அமர்த்தினார். பத்து விதமான சந்நியாச பிரிவுகளில் அவளுடைய பெயரிலேயே பாரதி சரஸ்வதி என்ற இரண்டை வைத்தார். சிருங்கேரியில் பாரதி சந்நியாசிகள், இங்கே காஞ்சி மடத்தில் சரஸ்வதி சந்நியாசிகள். சரஸ்வதி சந்நியாசிகளிலேயே இரண்டு சம்பிரதாயங்கள், ஆனந்த சரஸ்வதி என்றும் இந்திர சரஸ்வதி என்றும். இந்த மடம் இந்திர சரஸ்வதி சம்பிரதாயம். சிருங்கேரியில் பீடத்திற்கு பெயர் சாரதா பீடம், இங்கே நம் மடத்திற்கு பெயர் சாரதா மடம். சரஸ்வதி வெள்ளை வெளையரென்று மல்லிகை மாதிரி இருப்பவள். அவள் சூட்டிக் கொண்டுள்ள மல்லிகையின் மாதுரியத்தையும் மிஞ்சுவதாக இருக்கிறதாம் ஆச்சாரியாள் வாக்கு. மல்லிகை மாசத்தில் பிறந்தவரின் வாக் விசேஷம்.
ஸ்ரீசைலம் அர்ஜுன கஷேத்திரங்கள். அவருக்கு மூலமான பரமேஸ்வரனுக்கும் மல்லிகை சம்பந்தம் அதிகம் உண்டு. அவனே வெள்ளை வெளேரென்று மல்லிகைப்பூ போலே இருப்பவன்தானே. மல்லிகார்ஜுனன் என்றே பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த பெயரில் அவன் இருக்கிற க்ஷேத்திரம் ஸ்ரீசைலம். அந்த ஸ்ரீசைலத்திடம் ஆச்சாரியாளுக்கு தனியதான ஒரு அபிமானம். சிவானந்த லகரியில் அவர் ஸ்ரீசைலத்தை விசேஷமாக குறிப்பிட்டு ஸ்துதித்திருக்கிறார். நூறு ஸ்லோகங்கள் கொண்ட அந்த ஸ்துதியில் நடுமையாக உள்ள ஐம்பது ஐம்பத்தி ஓராவது ஸ்லோகங்களில் ஸ்ரீசைல மல்லிகார்ஜுனரை சொல்லியிருக்கிறார். பக்தி ஸ்தோத்திரமாக செய்த சிவானந்த லகரியில் சிவக்ஷேத்திரமான ஸ்ரீசைலத்தை சொல்லியிருப்பது ஓரளவு எதிர்பார்க்கக்கூடியதே. இதைவிட விசேஷம், ஒரே யோகமாக ஞானமாக அவர் பண்ணியுள்ள யோக தாராவளி என்ற பிரகரணத்தில் கூட ஸ்ரீசைலத்தை குறிப்பிட்டு இருப்பதுதான். எப்போது என் உடம்பை சுற்றி கொண்டு கொடிகள் படர்ந்து கொண்டும் காதிலே பட்சிகள் கூடு கட்டி கொண்டும் இருக்கும்படி தன்னை மறந்து சமாதியில் மூழ்கி உட்கார்ந்து கொண்டிருப்பேன் என்று அதிலே கேட்கும்போது, இந்த மாதிரி ஸ்ரீசைல மலை உச்சி குகையில் எப்போது உட்கார்ந்திருப்பேன் என்றே கேட்கிறார். ஸ்ரீசைல ஸ்ருங்க குஹரேக்ஷு என்கிறார். மல்லிகையாக ஈஸ்வரனே இருக்கிறான். ஸ்ரீசைலத்தில் அந்த மல்லிகை கொடி அர்ஜுன மரத்தை சுற்றி கொண்டு படர்ந்திருக்கிறது. அதுதான் மல்லிகார்ஜுனம். அர்ஜுனம் என்பது மருத மரம். அதை ஸ்தல விருட்சமாக கொண்ட மூன்று க்ஷேத்திரங்கள் இருக்கின்றன. வடக்கில் ஆந்திர தேசத்தில் இருப்பதுதான் ஸ்ரீசைலம். அது மல்லிகார்ஜுனம். பாதாள கங்கை என்கிற கிருஷ்ணா தீரத்தை ஒட்டி இருப்பது அது. மத்தியில் இருப்பது திருவிடைமருதூர் மத்தியார்ஜுனம். இடைமருதூர் என்றே பெயர் பெற்றது. காவிரி கரையில் சோழ மண்டலத்தில் இருப்பது. தெற்கே இருப்பது திருப்புடை மருதூர் என்னும் புடார்ஜுனம். தென்பாண்டி நாட்டில் தாமிரபரணி கரையில் அது இருக்கிறது. மரத்தில் கொடி படர்கிறது என்றால் என்ன தாத்பரியம்? ஸ்தானு என்று பட்ட கட்டையாக அசையாமல் இருக்கிற சிவத்தை ஆசிரயித்தே சக்தியான அம்பிகை படர்ந்து சிருஷ்டியை உண்டாக்குகிறாள் என்று தாத்பரியம். நம்மிலே புத்தி சக்தி என்ற மேதாவாக இருப்பவள் அவள்தான். அந்த புத்தி சக்தி சுத்த ஆத்ம தத்துவமான சிவத்தை சுற்றி படர வேண்டும். அதுதான் மல்லிகை கொடி அர்ஜுன விருட்சத்தை சுற்றி படர்வது. அர்ஜுனம் என்றால் வெளுப்பு, பரம நிர்மலமாக இருக்கும் சிவ தத்துவம் அப்படி இருக்கிறது. அர்ஜுன மரம் சிவம், மல்லிகை கொடி அம்பாள் என்பது ஒரு விதத்தில். மல்லிகை கொடியில் புஷ்பித்த மல்லிகை புஷ்பமே சிவம். அந்த புஷ்பத்தை மொய்த்து மொய்த்து அதன் தேனை குடித்து அதிலேயே மயங்கி லயித்து கிடக்கிற வண்டு அம்பாள் என்று இன்னொரு விதத்தில் சொல்வது. வண்டுக்கு பேர் பிரமரம். ஸ்ரீசைலத்தில் அம்பாளுக்கு பிரமராம்பா என்றே பெயர். மல்லிகார்ஜுனரை ஈஸ்வர மல்லிகையை மொய்த்துக் கொண்டிருக்கும் பிரமர அம்பா, இதை பற்றி நீளமான ஸ்லேஷாலங்காரமாக ஸ்லேடை அணியாக ஆச்சாரியால் சிவானந்த லகரியில் சொல்லியிருக்கிறார். சத்யாரம்ப விஜ்ரும்பிதம் ஸ்ருதி சிரஸ்தானாந்தராதிஷ்டிதம் சப்ரேம பிரமராபிராம மசக்ருத் சஸ்வநாசா சோபிதம் போகீந்திராபரணம் சமஸ்த சுமனஹா பூஜ்யம் குணாவிஷக்கிருதம் சேவே ஸ்ரீகிரி மல்லிகார்ஜுன மகாலிங்கம் சிவாலிங்கிதம். ஒவ்வொரு பிரேஸுக்கும் சொற்றொடருக்கும் இரண்டு அர்த்தம் வைத்து பண்ணியிருக்கிறார். ஒன்று மல்லிகையை குறிக்கும், மற்றது ஈஸ்வரனை குறிக்கும். சந்தியாரம்ப விஜ்ரும்பிதம் மல்லிகையை குறிக்கும் போது சந்தி வேளை ஆரம்பிக்கும் போது மலர்வது என்று அர்த்தம். ஈஸ்வரனை குறிக்கும் போது சந்தி ஆரம்பத்தில் நாட்டியம் பண்ணுவதால் தம்மை நன்றாக வெளிப்படுத்திக் கொள்பவர் என்று அர்த்தம். ஸ்ருதி சிரஸ்தானாந்திராஷ்டிதம் மல்லிகையானால் காதிலும் தலையிலும் சூட்டிக் கொள்ளப்படுவது. ஈஸ்வரனானால் ஸ்ருதியானது வேதத்தின் சிரசான உபனிஷத்தில் உறைபவர்.